Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி இந்த ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜான் அப்படின்றனால, ரம்ஜான் நெருங்கிருச்சு அப்படின்றனால பயங்கர கூட்டம் இருக்குங்க. ஸோ இப்போ நான் நிற்கிறேன் இந்த செக்ஷனில் தான். இப்போதைக்கு கூட்டம் இல்லை. ஸோ வாங்க இந்த ஹேங்கரை வந்து டக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். ஸோ நமக்கு பிடிச்ச சாரீலாம் நம்ம எடுத்து வச்சுட்டு சாரீ கலெக்ஷன் நம்மளோட ஃபேவரட் சாரியை பார்க்கலாம். இதெல்லாம் ரெகுலர் வேர் பூனம் சாரீஸுங்க. Three eighty five, so three hundred ரேஞ்சஸில் இருக்குது. ஃப்ளாரல் டிசைன். ஸோ பிடிச்ச சாரீ எடுத்து வைப்போம். லைட் ஷேட் இருக்குது, டார்க்கர் ஷேடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைனும் இருக்குங்க. குட்டி குட்டி ஃப்ளாரல் டிசைன் வர மாதிரி பார்த்துருக்கோம். இந்த பெரிய ஃப்ளாரல் டிசைன் த்ரீ எயிட்டி ஃபைவ்ங்க. இந்த சாரீ நல்லா இருக்குல்ல, மல்டி கலர்ஸ் வர மாதிரி. ஸோ இந்த சாரீ நல்லா இருக்குது. இது நானூற்றி நாற்பதுங்க. ஆனால் ரேட் முக்கியம் இல்லை, நமக்கு பிடிச்ச டிசைன் பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ பிடிச்ச டிசைன்லாம் இங்கே தனியாக எடுத்து வச்சுருவோம். ஸோ அப்படியே நான் ஒன்றா பார்த்துட்ருக்கேன். இந்த சாரீ பாருங்கள். ஸோ த்ரீ எயிட்டி. இது பூனம் சாரீ தான், தீபம் சாரீஸ். சாரி. ஸோ இதில் பாருங்கள், லைட் கலர். இது உங்களுக்கு த்ரீ எயிட்டி ஃபைவ். இதில் ரெண்டு கலர் இருக்குது, ஒரு லைட் ஷேடு, இது கொஞ்சம் டார்க்கர் பிங்க் வர ஷேடு மாதிரி. ஸோ எடுத்து வச்சுருவோம். Three eighty five. So நிறையா வந்து கூட்டம் இருக்குங்க. ஸோ வாங்க சீக்கிரம் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இந்த கலர் செம்மையாக இருக்குங்க, கலருக்காகவே பார்க்கலாம். த்ரீ எயிட்டி தான். பூனம் சாரீ, நிக்கி ஷிஃபான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ரஃப் யூஸ்க்கெலாம் தாராளமாக வியர் பண்ணலாம். ஸோ பிடிச்ச சாரீஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் நான் எடுத்திருக்கேனா மிஸ் பண்ணிட்டேனான்னு சொல்லுங்கள். இது கொஞ்சம் நல்லா திக்கான மெட்டீரியலாக இருக்குது பாருங்கள். பூனம்லேயே இக்கட் டிசைன் மாதிரி, கலம்கரி டிசைன் மாதிரி இருக்குது. Three eighty five. இது மூணுமே வந்து அந்த கொஞ்சம் கலம்கரி டிசைன் மாதிரி இருக்கக்கூடிய சாரீஸ். நம்ம இந்த மாதிரி டிசைனில் ஒன்று ஏற்கனவே எடுத்து வச்சுட்டோம். கலம்கரி டிசைனில் வந்து ஒன்று எடுத்துருவோமா? Three eighty five. So இந்த நாலு சாரீ தான் கலம்கரி பேட்டர்ன் டைப்பில் தனியாக கூட நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம ஒரு டிசைன், ஒரு க்ரீன் எடுத்து வச்சிட்டோம், அதிலே பிங்க்கு. இது ஒரு பேட்டர்ன், லைட் கலர். இந்த சாரீ பாருங்கள், ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு poonam sarees.
ஸோ இந்த சைடில் இருக்கக்கூடிய ஹேங்கர் செட் எல்லாமே இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஒரு சில சாரீஸ் எடுத்து வச்சுருக்காங்க கஸ்டமர்ஸ். ஸோ இந்த நாலு கலம்கரியை நம்ம பார்த்துடலாம். இது நாலும் கலம்கரி கலெக்ஷன்ஸ். ஸோ இருக்குது, நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது நாளையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இவ்வளோண்டு பூனம் சாரீஸை பார்த்து நமக்கு இவ்வளோ சாரீஸ், ஒரு எட்டு சாரீ, இங்கே நாலு இங்கே நாலு, ஸோ எட்டு சாரீ எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸை இப்போ நம்ம பார்த்துருவோம். ஸோ வாங்க அப்படியே கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த சாரீஸ் தான் இந்த ஹேங்கரில் எனக்கு பிடிச்சதுங்க. ஸோ வாங்க பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அழகான ஒயிட் பேக்ரவுண்டில் கூடிய சாரீ, நல்லா ட்ரெண்டியாக இருக்குங்க அந்த கலெக்ஷன். ஸோ ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் சாரீஸ்னும் போது நம்ம ரெகுலர் வேருக்கு அழுக்குப்படும் அப்படின்றனால எடுக்க மாட்டாங்க. பட் நல்லா இருக்குங்க, நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. ஆ ப்ளவுஸ் வராது எனக்கா, ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் இன்னி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குது. ஆ ஓ மேக்ஸி ஸ்டிச் பண்ணலாம் அந்த சாரீ எடுக்கிறாங்களாம். சூப்பராக இருக்குங்க. த்ரீ எயிட்டி ஃபைவ் தான். நாரா shiffon saree சூப்பராக இருக்குங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பூனம் சாரீ பார்க்க வந்தோம், அது shiffon saree. இது ரெகுலர் வேருக்கு ரொம்ப எனக்கு இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம், ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ இந்த வீட்டில் பார்க்க இது வந்து ப்ளவுஸுங்க. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒரே மாதிரி வருது. ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸ் தான் எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இதில் உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு மெட்டாலிக் ஷிஃபான் டச்சு, இந்த சாரீ பார்க்கலாம். ஸோ மெட்டாலிக் ஷிஃபானில் மல்டி கலர்ஸில் ப்ளூ பேக்ரவுண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் நிறையா வந்து ரெட் அண்ட் எல்லோவில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டைமண்ட் ஷேப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்கக்கா, ப்ளவுஸ் வராது. ஸோ ப்ளவுஸ் வராது உங்களுக்கு. ஸோ நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். அடுத்த சாரீ பார்ப்போம். ஸோ இந்த சாரியும் உங்களுக்கு shiffon saree தான். ஸோ இதுதான் வந்து ப்ளவுஸு, இது முந்தி. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது shiffon sarees. ஸோ அதில் இப்போ நம்ம வந்து இந்த கலம்காரி பேட்டர்னில் இருக்கிற மாதிரியான shiffon saree collections பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து ஒரு நாலு கலர்ஸ் எடுத்து வச்சிருக்கேங்க, பார்த்துடலாம். அக்கா இது ஷிஃபானா?
சிஃபானு. ஆனா இதோட பிரிண்ட் வந்து அஜரத் பிரிண்ட்.
ஹஜரத் பிரிண்ட்டு வரக்கூடிய shiffon sarees, ஸ்பெயின் சில்க்குன்னு சொல்கிறாங்க, நானூற்றி அஞ்சு ரூபாய்க்கு. ஸோ ஹஜரத் பிரிண்ட் சாரீஸ்ங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இந்த ஹஜரத் பிரிண்ட் டிசைன் தான் சாரீ உள்ள ஃபுல்லாமே வருது. ஸோ இந்த poonam sarees நீங்கள் ரெகுலர் வேருக்கு வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்கும். ஸோ த்ரீ எயிட்டி ஃபைவ் இந்த மாதிரி லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் தான். ஸோ நானூறு இந்த மாதிரி ரேஞ்சஸ் தான். ஸோ அதில் வந்து அழகான என்னக்கா?
முதல்ல காட்டன்ல வந்துச்சு.
ஆ மொதல் இந்த மாதிரி காட்டனில் நிறையா வந்திருக்கு. இப்போ ஷிஃபானு பூனம்ல சீப்பாக கொண்டு வந்திருக்காங்க. இது ப்ளவுஸு, இது முந்தானை. சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ இது கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்து க்ரீனில் வந்து பார்டர் வந்துடுது. இது செல்ஃப் டிசைனாக வர மாதிரியான சாரீ. இது வந்து கான்ட்ராஸ்ட்டாக வருது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது செல்ஃப் டிசைன் வரக்கூடிய சாரீ. ஸோ ஹஜரத் பிரிண்டில் இருக்கக்கூடிய poonam sarees பார்த்துட்ருக்கோம். ஸோ இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள்.
கீழே வர வேணாமா கூட்டத்துல?
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு பார்டர் வருது. ஆனியன் பிங்க் பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகேங்க்கா. சாரீ ஃபுல்லாமல் இந்த டிசைன் வந்துடுது. ஸோ லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். எனக்கு பிடிச்ச சாரீஸில் ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து வெரைட்டிஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ ரம்ஜான் வந்து ரொம்ப நெருங்கிருச்சுங்க. ஸோ நோன்பு நேரங்களில் வந்து இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஷாப்பிங் வந்து மக்கள் நிறையா வருவாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஹேங்கர் கலெக்ஷன்ஸ், இப்போ இந்த ஹேங்கர்லாம் பார்க்க ரொம்பவே கஷ்டங்க. உள்ளே போய் நம்ம வந்து தேடி எடுக்க முடியாது. பட் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் பெஸ்ட்டாக வந்திருக்குன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் நீங்கள் பார்த்தா போதும். பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் என்னென்ன வந்திருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து ஹாய்க்கா பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரெகுலராக வந்து பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தா இந்த ஒரு சின்ன ஹேங்கர் செட்லேருந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ஹேங்கர் செட், அடுத்தடுத்த வெரைட்டிஸ் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தா shiffon saree, Nara chiffon, poonam saree கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.